அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா நாம் அடி வாங்கணுன்றதுக்காகவே பாட்டை பாடாமல் எல்லாரும் அமைதியாக இருக்கானுங்களையா இவனுங்களை நம்பி இந்த ஹோட்டலுக்கு வந்த என்ன இங்கேயே பலி கொடுத்துருவாங்க போல இருக்கே ரொம்ப வீராப்பாக பேசுனேன் இப்போ என்ன இவ்வளோ யோசிக்கிற அவனை எப்படி அடிக்கிறதுன்னு கொச்சா இருக்காரு ஆஹா ஒரு பிடிக்கு நாம் தாங்க மாட்டோம் விட்டு மேலே பிட்டா போடுறாங்க இல்லையா கொச்சா சீக்கிரமாக போய் அவனை கவனிச்சிட்டு வாங்க பசிக்குது என்னை பலி கொடுத்து இவனுங்க பசியை தீக்க முடிவு பண்ணிட்டானுங்க அந்த அருண் ஏற்கனவே ரவுடி கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் காபி ஷாப்பில் நம்ம சட்டையை கோத்து பிடிச்சான் அப்பேற்பட்ட அவங்கிட்ட இந்த சப்ளையர் நம்மளை கோத்து விட்டுட்டானய்யா இவன்களும் அது புரியாமல் போ போன்னு என்னை விரட்டுறானுங்க போகிறது என்னமோ நல்லா கெத்தா போயிடலாம் ஆனால் ரிட்டனில் எப்படி வருவோம்னு கொஞ்சம் கூட யோசித்து பார்க்க முடியலையே யா கூட இருக்கிறவனுங்களே பெரிய குழியாக நோண்டிட்டானுங்க இப்போ ஒழுகாமல் இருந்தால் பிடிச்சி தள்ளியே விட்டுருவாங்க ஆமாம் சமாளித்துதாயே ஆகணும் இல்லைன்னா நம்ம கூட இருக்கிறவனே நம்மளை காரி துப்பிடுவான் தேய் எல்லாரும் இங்கேயே இருந்து வேடிக்கை பாருங்கள் நான் போயிட்டு வர்றேன் கொச்சை கிளம்பிட்டாரு என்ன நடக்க போகுதோ ஒன்றும் நடக்காது என்ன அப்படியே அள்ளிக்கிட்டு போக போகிறீங்க ஆமாம் ஆஹா அருணை நெருங்கு நெருங்கு அல்லு விடுதேயா என்னது இந்த கோமாளி நம்மளை பார்த்து வர்றான் வா கோமாளி என்ன காசு இல்லாமல் எதுவும் சாப்பிட்டுட்டியா காசு எதுவும் வேணுமா நான் காசுக்காக வரல உன்னை கண்டிச்சுட்டு போ வந்திருக்கேன் என்னது எரிச்சிட்ற மாதிரி பார்க்குறான் என்ன அது லுக்கு விடுற நான் லுக்கு விட்டா நீ எரிஞ்சு சாம்பலாகிடுவேன் டீ ஏதாவது இருந்தால் கொடுத்து அவனை அனுப்புங்கடா என்னது ஏதாவது கொடுத்து அனுப்ப போறியா ஹலோ நான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா டேய் அவனை போக சொல்லுங்கடா போட்டுற போகிறேன் என்ன அது போடுவியா போடுறதுக்கு நான் என்ன போடலங்காவா சித்ரா சித்ராக்கிட்ட வம்புலத்தியாமே என்ன திடீர்னு வந்து கேட்குறேன் எனக்கு இப்போதான் தகவல் வந்தது தகவல் வந்தா வந்து கேட்பியா நான் கேட்காம வேறு யார் கேட்பா மௌனே உனக்கு இன்றைக்கி நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் காபி ஷாப்லேயே ஒன்று பிளந்திருக்கணும் போனா போதேன்னு விட்டுட்டேன் ஆனால் இந்த முறை உன்னை விடுற மாதிரி இல்லை ஆஹா அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டான் அடி விழுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஐடியா பண்ணியே ஆகணும் உன் கூட கொஞ்சம் தனியாக பேசணும் ஏ இங்கே பேச மாட்டியா வேண்டா அருண் எனக்கு கோபம் வந்தால் நிறைய சேதாரம் ஆயிடும் என்னது கோமாளி உனக்கு கோபம் வேறு வருமா அவமானப்படுத்துகிறான் ஐயா இங்கே உன் கோபத்தை என்கிட்ட காட்டு வேண்ட அருண் சொன்ன கேளு கோச்சா லிங்கத்துக்கிட்ட கோபவப்பட்டான் கோவையே கரிகலங்கி போச்சு டேய் அங்கே இருந்து நீ இங்கே எப்படா வந்த உங்கள் பின்னாடியே தான் கோச்சா வந்தேன் சரி வாயை வச்சுட்டு சும்மா இரு சும்மா இருக்கா கோச்சா உங்களை பற்றி தான் அருண் இப்படி பேசுகிறான் என்னது பேசு ராணாவா ஏண்டா கோமாளி உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உன் ஆளை விட்டு அவன் இவன்னு பேச சொல்லுவேன் ம் ஷியூ ஷூ ஷு ஷியூ ஷியூ ஏம்மா ஏன்ப்பா ஆஹா வாயை வச்சுட்டு சும்மா இருக்காமல் நம்மளை அடி வாங்க வச்சுட்டான ஐயா கோச்சாவா நீ நல்லா வாங்கு நல்லா தின்றுட்டு காசு கொடுக்காமயா போற அந்த காசுக்கு பதிலா இந்த அடி உனக்கு சரியா இருக்கும் டேய் நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து ஆளுக்கு ரெண்டு போடுங்கடா என்னது எல்லாரையும் கூப்பிட்றான் ஆஹா சைலண்டாக இருந்தா நம்மளை ஒரு வழி பண்ணிவிடு போல போல் இருக்கு ஐயா இவன் அடித்த அடிக்கே எந்திரிக்கிறதுக்கு ஏழு நாள் ஆகும் போல இருக்குது இதில் எல்லாரையும் கூப்பிட்றானே ஆஹா தடிமாடு மாதிரி இருக்காங்க ஆறு பேர் இருக்காங்களே ஐயா வைட் வெயிட் என்ன அது வந்ததுமே கை வாங்குறீங்க ஆ பேச்சுவார்த்தைன்னு ஒன்று இருக்குல்ல அதை மறந்துட்டீங்களா இங்கே பாரு அருண் எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் புரியுதா பிரச்சனை உனக்கும் எனக்கும் தான் போதுமான அளவுக்கு நீயே அடிச்சிட்ட அதனால் வேற யாரும் என் மேலே கை வைக்கக்கூடாது ஆமாம் இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்